வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை போதிய அளவில் இருப்பு வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல் பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுப்பு தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுப்பு முடிந்தவுடன் நிவாரணம் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். வடகிழக்கு பருவமழையால் இந்த மாதம் 31 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டத்தில் 6 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்த அமைச்சர் ராமச்சந்திரன், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை போதிய அளவு இருப்பு வைக்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறினார்.
எங்கே புயலால் பாதிக்கப்படும் என்று சொல்கிற மாவட்டங்களுக்கு அங்கங்கே பொதுமக்களை தங்க வைக்கக்கூடிய நிவாரண முகாம்களை நாங்கள் தயாராக வைக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அரிசி, பருப்பு, பால் போன்ற பொருள் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆட்கள் வந்த பிறகு அதை கொண்டு வராமல் வருகிற நேரத்திலேயே அவருக்கெல்லாம் வழங்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் அதெல்லாம் வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.